தாமரை சின்னம், தாமரை சின்னம். அண்ணன் மல்லிகை அண்ணன் தாமரை சின்னம், தாமரை சின்னம், தாமரை சின்னம். பத்தொன்பதாம் தேதி வாக்குச்சாவடிக்கு சென்றவுடன் உங்கள் நினைவுக்கு வருவது முதல் இடத்துல இருக்கிற தாமரை சின்னம் தான். தாமரை சின்னம் தான், தாமரை சின்னம். அடுத்த வெற்றி சின்னம் தாமரை சின்னம். ஏழை விவசாயிகளுக்கு சின்னம் தாமரை சின்னம், தாமரை சின்னம், தாமரை சின்னம். அக்கா சொன்ன மாதிரி விவசாயிகளுக்கு வருடந்தோறும் ஆறாயிரம் வழங்கி கொண்டிருக்கும் சின்னம் தாமரை சின்னம், தாமரை சின்னம். அடுத்ததாக ஆறு ஆறு பன்னெண்டாயிரம் வழங்க போகிற சின்னம் தாமரை சின்னம், தாமரை சின்னம், தாமரை சின்னம், தாமரை சின்னம். அனைவருக்கும் சிறப்பான குடிநீர் வழங்கி கொண்டிருக்கும் சின்னம் தாமரை சின்னம், தாமரை சின்னம், தாமரை சின்னம். முத்ரா கடன் திட்டமாக வட்டியில்லா கடன் வழங்க இருக்கும் சின்னம் தாமரை சின்னம், தாமரை சின்னம், தாமரை சின்னம். அனைத்து தரப்பினருக்கும் காப்பீடு திட்டத்தின் கீழ் ரூபாய் ஐந்து லட்சம் வழங்கிக் கொண்டிருக்கும் சின்னம் தாமரை சின்னம், தாமரை சின்னம், தாமரை சின்னம், தாமரை சின்னம். பாரதர் நரேந்திர மோடியின் ஆதரவு பெற்ற வெற்றி வேட்பாளர் முனைவர் கார்த்திகாயினி அவர்கள் இதோ காட்டுமன்னார்குடி நகரம் முழுவதும் வீதி வீதியாக அனைத்து வீதிகளிலும் தாமரை சின்னத்தில் வாக்கு கேட்டு அனைத்து கட்சி தொண்டர்களுடன் வந்து கொண்டிருக்கிறார். சகோதரி கார்த்தியாயினி அவர்கள் தாமரை சின்னத்தில் வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். பாமக, பாரதிய ஜனதா, தமிழ் மாநில காங்கிரஸ், அமமுக மற்றும் கூட்டணி கட்சி தலைவர்கள், மாநில, மாவட்ட, ஒன்றிய, நகர கிளை செயலாளர்கள், அனைத்து பொறுப்பாளர்களுடன் இதோ தாமரை சின்னத்தில் வாக்கு கேட்டு முனைவர் கார்த்தியாயினி வந்து கொண்டிருக்கிறார். நீங்க வாக்களிக்க வேண்டிய சின்னம் தாமரை சின்னம், தாமரை சின்னம், தாமரை சின்னம், தாமரை சின்னம். வெற்றி சின்னம் தாமரை சின்னம். அண்ணன் பஸ் விடுற அண்ணா, விளக்க ஆண்டு விடுற அண்ணன், பஸ் தாமரை சின்னம்டா ஐயா, தாமரை சின்னையா, வெற்றியின் சின்னம் தாமரை சின்னம். பத்தொன்பதாம் தேதி வாக்குச்சாவடிக்கு சென்றவுடன் உங்க நினைவுக்கு வருவது முதல் இடத்துல இருக்கு தாமரை சின்னம். கடவுளே கொடுத்துட்டாரு ஃபர்ஸ்ட் இடம். மக்களாகிய நீங்க போட்டு விடுறேன்னா இங்க போய் ஓட்டு போட்டு கார்த்தியாயினி வரவேற்று தாமரை சின்னத்தை வாக்களித்து வெற்றியாக அனுப்பினால் அனைத்து திட்டங்களும் அனைவருக்கும் கிடைத்திட எதிர்கால வழங்கிக் கொள்கிறேன். பொறுப்பாளர் படிப்பிட்ட முனைவர் கார்த்தியாயினி அவர்களுக்கு வாங்க. வருதுண்ணே, டைம் இல்லைண்ணே, கொஞ்சம் சீக்கிரம் கூட்டாங்க. அங்கங்க ஆளு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
தாமரை சின்னக்கா, தாமரை சின்னம், தாமரை சின்னம். அண்ணா மருதண்ணா, பஸ் எல்லாம் வெளில போக முடியாம நிக்குதுண்ணே. நாங்களா போட்டா நீங்க பொறுமையா நடந்து வாங்க. ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், கொஞ்சம் நவுத்துப்பா தம்பி, கொஞ்சம் ஓரமா பாப்பா, கொஞ்சம் ஓரமா பாப்பா.
நம்ம பிரச்சார வாகன வண்டி கொஞ்சம் ஓரமா விடுப்பா வண்டியை.
இது முனைவர் கார்த்திகாயனி அவர்கள் இதோ தாமரை சின்னத்தில் வாக்கு கேட்டு காட்டுமன்னார்கோவில் நகரம் தோறும் அனைத்து கட்சி தொண்டர்களோடு வீதி வீதியாக வந்து கொண்டிருக்கிறார். நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் தாமரை சின்னம், தாமரை சின்னம், தாமரை சின்னம், தாமரை சின்னம். அண்ணா கொஞ்சம் ஓரமா வழிவிட்டு வாங்க, வாங்க வாங்க. ஓகே. வெற்றியின் வேட்பாளர் நமது வீட்டு சகோதரி கார்த்திகாயனி அவர்கள் இதோ தாமரை சின்னத்தில் வாக்கு கேட்டு.